வியூவர்ஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பாரம்பரியமான முறையில் அம்மம்மாலாம் செய்து கொடுத்த ஒரு சீக்ரெட்டான ரெசிபி தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வாழைத்தண்டு, இளம் வாழைத்தண்டாக எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் திருவுன தேங்காய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் ஜீரகமும் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதுக்கு மிளகு காரம் தான் வேணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பாடு அரிசி எடுத்திருக்கேன். இதுதான் நம்ம பொரிய வறுக்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி ஆந்திரா கார பொரியல் பொடி போட்டிருக்கேன். அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன். அது வந்துட்டு உங்களுக்கு பீன்ஸு, கோவக்காய், அவரைக்காய் அந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் சிம்பிளாக நம்ம செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து வாழைத்தண்டுக்கு, முருங்கைக்கீரைக்கு எல்லாம் கீரை பொரியல்லாம் பண்ணும்போது நல்லா சூப்பராக இருக்கும். இது நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மிளகு ஜீரகம் இருக்கிறதுனால கோல்டு வராது உங்களுக்கு. அதோட பெனிஃபிட் முழுசாக கிடைக்கும். இப்போ வந்து ஒரு ட்ரை பேனில் நம்ம அந்த அரிசி பொரிய வறுத்ததும் அதுலேயே மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகாவை போட்டு சூடு பண்ணி எடுத்துடலாம். அது பொடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் போட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு அதில் அந்த வாழைத்தண்டும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் சால்ட்டும் ஒரு 100 ml வாட்டரும் சேர்த்துட்டு நான் வேக வைக்க போகிறேன். நீங்கள் ஸ்டீமில் கூட வேக வைக்கலாம். வாழைத்தண்டு வந்து நீங்கள் முத்துன நார் இருக்கிற வாழைத்தண்டு எடுத்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கட் பண்ண உடனே அரிசி கழுவின தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகாமல் கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்துட்டு உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்கெல்லாம் எந்த நேரம் ஜூஸ் தான் பண்ணி கொடுக்கணுன்றது கிடையாது. இந்த மாதிரி சாலட் மாதிரி கூட நம்ம எடுத்துகிட்டு சாப்பிடலாம், பொரியல் மாதிரி செஞ்சுட்டு. இப்போ அந்த தண்ணிலாம் போயிட்டு ஆஃப் குக் மாதிரி ஆகிட்டு வந்துடுச்சு. இப்போ அந்த வாழைத்தண்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொரியல் பொடியும் தேங்காவும் போட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்றதுக்கு லஞ்சுக்கெல்லாம் பேக்கிங் பண்ணி கொடுத்து விடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 10 மினிட்ஸில் வேலையே முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். தேங்காய் எண்ணெயில் செய்கிறதுனால நல்ல மணமாகவும் வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி பாரம்பரியமான ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனல். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற ரெசிபீஸ் எல்லாம் உடனே உடனே பார்க்க முடியும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. காரக்குழம்புக்கு, ரசத்துக்கெல்லாம் வந்து செம்ம டச்சிங்காக இருக்கும் இது. Thank you for வாட்சிங். பாய்.